அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. பார்த்தீங்கன்னா இந்த தாத்தா வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்ட்டு இந்த பாட்டியம்மா வச்சு ஒரு வீடியோ ஒன்று எடுத்திருந்தோம். ஸோ வீடுலாம் ரொம்ப பழுதடைச்சிருக்குன்னு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த வீட்டை வந்து நம்ம சரி பண்ணியிருக்கோம். இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு யார் உதவி பண்ணான்னு பார்த்தீங்கன்னா லெசனா ஈசந்தன். இவங்க எங்கே இருந்தால் நல்லா இருக்கணும் கமெண்ட்ல வந்து மறக்காம வாழ்த்துங்க. அந்த அண்ணனோட ஆத்மா சாந்தி அடைன்ட்டு கமெண்ட்ல வந்து எல்லாருமே சொல்லுங்க நண்பர்களே, வேண்டிங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி இந்த வீடு எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்ட்டு இந்த முழுசாக அந்த வீடியோ பாருங்க நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ல வந்து இந்த வீடியோ எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
நண்பர்களே பார்த்தீங்கன்னா இந்த வீடு வந்து மழை பெஞ்சுன்னா தண்ணி எல்லா தண்ணியும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே தான் நண்பர்களே இருக்கும். அந்த தாத்தாவும் பாட்டியும் ஆல்ரெடி வந்து தம்பி நான் சாப்பிட கூட முடியலப்பா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மழை பெஞ்சா எல்லாமே தண்ணியெல்லாம் வீட்டுக்குள்ளே தப்பா வருதுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இந்த வீட்டை நாங்கள் எப்படி சரி பண்ணியிருக்கோன்னு பாருங்கள். கீத்து வாங்குறதுக்கு உதவி பண்ணியிருந்திருக்காங்க. அவங்க மாற்ற சொல்லியிருக்காங்க, எப்படி மாற்றணும் பாருங்கள் நண்பர்களே.
இந்த பையன் இந்த உன்னை தேடிட்டு வர வேண்டிய இருக்கு. என்னாச்சு? ஏன் அப்புறம் வர்றேன்னு வரல? ஆ, அப்புறம் கீட்டு எப்போ தர? ஒரு ஐம்பது கீட்டா? சரி, இங்கே பள்ளிக்கூடத்து பசங்க யாரும் இருக்கா கேட்குறது?
இங்கே ஒன்றும் இல்லை.
ஒரு நாலாவது மூணாவது படிக்கிற பிள்ளை இருக்குல்ல, அதெல்லாம் சொல்லணும்.
ஆ இருக்கு. இங்கே.
வீடு கட்டியிருக்கான். இது மாதிரி மந்திரில் ஒரு ஊரில் போயிருக்கான். அவனும் வயசானவங்க தான்.
வயசானவங்க பாவம், மழை பெஞ்சா வெயில் அடித்தா இதிலே கிடப்பாங்க. அதனால் இந்த உதவி வீடு சரி பண்ணுறதுக்கான உதவி பண்ண லக்ஷனா ஈசான் இவர்களுக்கு ரொம்ப நன்றிங்க. நல்லது பண்ணியிருக்கீங்க. இதே போல் பார்க்குறவங்க இன்னும் முடியாதவங்களுக்கு நல்லது பண்ணுறதுக்கு முன் வந்து உங்களால் இயன்ற உதவிகளை செய்யுங்க. ரொம்ப வணக்கங்க.
அது மட்டும் இல்லாமல் அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து ரொம்ப மழையில் மழை பெஞ்சுன்னா தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தான் வரும். ஸோ இப்போ வந்து நம்ம அதை வந்து சரி பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த உதவி பண்ண அவங்க எங்கே இருந்தால் நல்லா இருக்கணும். கமெண்ட்ல எல்லாருமே வாழ்த்துங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
அந்த தாத்தா பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க நண்பர்களே. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க மழையில் நனைஞ்சிக்கிட்டே தான் சாப்பிடுவாங்க. ஸோ அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கீத்து வாங்கி கொடுத்து உதவி பண்ண அவங்க எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும். கமாண்டில் வந்து எல்லாருமே அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், எல்லாம் வாழ்த்துங்க நண்பர்களே. அந்த அண்ணனோட ஆத்மா சாந்தி அடையணும் கமாண்டில் வேண்டிங்க நண்பர்களே. அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தாங்க, சந்தோஷமாக இருந்தாங்க நண்பர்களே அந்த தாத்தா. ஆனால் இதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. நன்றி நண்பர்களே, எல்லாமே நல்லா இருக்கணும்.